Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 44, இறை வார்த்தை 22. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பு அளித்து விட்டேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்மா. சகலமும் படைத்தவரே உமக்கு நன்றி, சர்வ வல்லவரே உமக்கு நன்றி, மகிமைக்கு பாத்திரரே உமக்கு நன்றி, மங்காத பிரகாசமே உமக்கு நன்றி, வல்லமை தருபவரே உமக்கு நன்றி, மாட்சிமை தருபவரே உமக்கு நன்றி, பரலோக ராஜாவே உமக்கு நன்றி, எப்போதும் இருப்பவரே உமக்கு நன்றி, இனிமேலும் வருபவரே உமக்கு நன்றி, அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி, சத்தியங்களை ஊற்றுகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கடந்த நாட்கள் முழுதும் பாதுகாத்தீரே, புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்க. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடி எங்களை தாங்கினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய வார்த்தை உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றி விட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பு அளித்து விட்டேன் என்று சொன்னீரேப்பா. ஆம் தகப்பனே, அன்று சவுல் அப்பா உமக்கு விரோதமாய் எவ்வளவு குற்றங்கள் செய்தார், பாவங்கள் செய்தார், அநியாயம் செய்தார். ஆனால் அவர் உம்மை அறிந்தபோது சவுலாயிருந்த மகன் பவுலாக மாறி உமக்கு ஊழியம் செய்தாரே. அதுபோல அவருடைய பாவங்களை மன்னித்து நீ ஏற்றுக்கொண்டிரப்பா. அவர் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு உம்மிடத்திலே ஓடி வந்தாரே. அந்த மகனை நீ எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் கடந்த நாட்களில் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்து அந்த மகனை மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. அதுபோல நாங்களும் அப்பா கடந்த நாட்களில் எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறோம், குற்றங்கள், குறைகள், தீமைகள் அப்பா, பிறரை பழித்துரைக்கிறது, பிறரை குற்றப்படுத்துகிறது, புரணி பேசுகிறது, பலவிதமான தீமைகள் செய்திருக்கிறோம் தகப்பனே. எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் நாங்களும் அப்பா சவுலாய் இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் பவுலாய் மாறி இறை ஆட்சியையும் இறை திட்டத்தையும் அறிவிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை இந்த நாளில் வழி நடத்தப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நாங்களும் உம்மிடத்தில் திரும்பி வர எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. இந்த இரவு பொழுது நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. விடுகின்ற பொழுது நல்ல ஒரு வாழ்க்கை எதிர்காலத்தை நீர் எங்களுக்கு அமைத்து தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த விண்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.